கடவுள்ன்றதை கூட ஏற்றுக்கலாம், ஆனால் நீ சொல்லக்கூடிய இந்த மூட நம்பிக்கை பழக்க வழக்கங்களை என்ன பண்ண முடியாது, நம்மால் ஏற்றுக்க முடியாதுன்னு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஆளுங்க சிந்திச்சு இந்த மாதிரி சுயமரியாதை இயக்கம்னு ஒரு இயக்கத்தை உருவாக்கி திராவிட கழகமாக அதை மாற்றி திராவிட முன்னேற்ற கழகமாக ஒரு அரசியல் கட்சியாக மாற்றி நம்ம அரசியலில் நின்று நமக்கு தேவையான எல்லா வசதிகளையும் மானம், மரியாதை, பகுத்தறிவு, கல்வி அறிவு, ஒழுக்கம் எல்லாத்தையும் நம்ம கற்றுட்டு இப்போ தான் வளர்ந்து நிற்கிறோம். நம்ம எல்லாருமே சமந்தான், இங்கே யாரும் உயர்ந்தவர்களும் கிடையாது, யாருமே தாழ்ந்தவர்களும் கிடையாது, எல்லா மனிதர்களும் சமந்தான்னு 2000 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னதை இப்போ திரும்பவும் கையில் எடுத்து எல்லா மனிதர்களும் சமந்தாண்டா, படிடா, நல்லா இருடா, அர்த்தம் சொல்கிறதெல்லாம் நம்பாதடான்னு ஒரு வெளிச்சம் போட்டு காட்டினது எதுன்னு கேட்டால் திராவிட முன்னேற்ற கழகம் தான். இதை யாராலும் மறுக்கவே முடியாது. இரட்டைமலை சீனிவாசர், அயோத்திதாச பண்டிதர், தந்தை பெரியார், அறிஞர் அண்ணா, அம்பேத்கர், கலைஞர், இந்த மாதிரி பல அறிஞர்கள்லாம் உருவாகி அந்த அறிவிலிருந்து நம்ம வெளிச்சம் போட்டு வளர்ந்து திராவிட முன்னேற்ற கழகம்னு ஒரு கட்சி, ஒரு கொள்கையை உருவாக்கி நமக்கு தேவையான எல்லா வசதிகளையும் செஞ்சு நாம் இன்னைக்கு சுயமரியாதையாக கல்வி கற்று 4 பேர் மதிக்கக்கூடிய விதத்துலையும் கொஞ்சமாச்சும் வளர்ந்து நிற்கிறோம் பார்த்தியா. இதுக்கு 1000 ஆண்டுகளுக்கு மேலே வந்திருக்கு நம்ம இந்த நிலமையில வந்து நிற்கிறதுக்கு. 2000.